வணக்கம் நண்பர்களே. அடாது மழை பெய்தாலும் விடாது நாடகம் நடந்து கொண்டே தீரும். எங்களுடைய அரசியல்வாதிகள், எங்களுடைய சுத்து மதக்காரருடைய நாடகங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே தீரும் என்ற மாதிரி தான் இருந்தது. சென்ற பத்தொன்பதாம் தேதி ஒரு பொங்கல் விழா ஒன்று நடந்திருந்தது பிரான்ஸில். பொங்கல் விழாவை நடத்தினவர் யாருன்னு பார்த்தால் லண்டன்லேருந்து செயல்படுற சேரமான் என்றவர் நடத்தியிருந்தார். அவர் தான் துவாரகா உயிரோடு இருக்கிறார், த தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார், இந்த வரையும் நாளைக்கு வரையும் நாளண்டைக்கு வருவேன் என்று சொல்லி கொண்டிருந்த கூட்டம் தான் அந்த பொங்கல் விழாவை நடத்தியிருந்தது. அந்த பொங்கல் விழாவை பொண்டி என்ற இடத்துல, பிரான்ஸ் பொண்டி என்ற இடத்துல, அந்த பொண்டியில் உள்ள நகர பிதாக்கள் சபையில் உள்ள முதல்வரையும் கூப்பிட்டு பிரெஞ்சுக்காரரையும் கூப்பிட்டு அந்த விழாவை நடத்தி நடத்தியிருந்தோம். அதில் ஹைலைட்டான என்ன என்ன விஷயம் என்று சொன்னால், தங்கை சு துவாரகாவை அவர்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், காணொளி மூலம் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒன்றை ஏற்படுத்தி அதிலிருந்து அவள் பேசியிருந்தாள். அவள் எங்கேருந்து பேசினான்னு தெரியல, ஸ்ரீலங்காவிலேருந்து பேசினாவோ அல்லது வேறு எங்கேருந்து பேசியிருந்தாவோ தெரியலை. அவள் ம பேசினதுக்கு சில போராளிகள் கேள்வி கேட்டதுக்கு மறுமொழி சொல்லியிருக்கிறான்னு சொல்லி சேரமானதை சொல்கிறார். இந்த இந்த இருபதாம் நூற்றாண்டிலே இந்த நவீன யுகத்திலேயும் இப்படி பிராடுகள் இருக்கணும் என்று சொல்ல கவலையாகவும் இருக்குது. அதை வச்சு பாவிக்கிறத பாருங்க, இன்னத்தை வச்சு பாவிக்கணும்னு சொல்லி தேசிய தலைவரையும் அவருடைய பிள்ளைகளையும் வச்சு தான் பாவிச்சு கொண்டிருக்கணும். இதையும் இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்குது என்று தான் என்று கவலைப்பட வேண்டும், கவலைப்படுறதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல இல்லை. ஏனென்றால் அந்த விழாவிலே வந்து அவர்களுடைய தேசிய தலைவருடைய பிளட் ரிலேஷன்ஷிப், தேசிய தலைவருடைய அல்ல, தேசிய தலைவருடைய மனைவியின் சகோதரர்கள் பங்கு பெற்றிருந்தினம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதில் வந்து ஏரம்பு அருணா, ஏரம்பு ஸ்ரீதரன் என்று சொல்லி ம மதிவதனி சகோதரி மதிவதனியுடைய அண்ணன்மாரோ தம்பிமாரோ என்று சொல்லி அவள் பங்கு பெற்றிருந்தான்னு சொல்லியும், மதிவதனியுடைய அக்கா ஒரு ஆள் பங்கு பெற்றிருந்தான்னு சொல்லியும் அந்த போட்டோக்கள் படங்களை போட்டிருந்தது பார்க்கக்கூடிய இருந்தது இருந்தது. இப்போ அதுகள் அவையில் இருக்க வேண்டாம், பிற வேண்டாம்னு சொல்லல, நாங்கள் சொல்லாமல் இல்லை, ஒருத்தர் சொல்லாமல் இல்லை, யாரும் அவர்களை ஒன்று கூடவும் வேண்டாம் என்று சொல்லாமல் இல்லை, இப்படி ஏமாற்ற வேண்டாம் என்று தானே கேட்டுக்கொள்கிறது. இருந்தால் கூட்டிக் கொண்டு பாருங்கோ. சென்ற ஒரு சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த துவாரகா பேசுகிறான்னு சொல்லி அங்கேருந்து பேசுகிறான்னு சொல்லி சுவிஸில் காட்டிச்சணும், படம் காட்டிச்சணும். இப்போ சுவிட்சர்லாண்டு இருந்து கொண்டு அவ பிரான்ஸில் உள்ள ஆதரவாளர்களுக்கு குரல் கொடுக்குறாவாம். அப்போ இது என்ன என்ன விளையாட்டு? நாளைக்கே நீ நடக்கும் ஒரு கூட்டம் ஒன்று நடக்கும், அல்ல ஒரு ஒரு விழா ஒன்று நடக்கும் லண்டனில். லண்டனில் இருக்கும் பொழுது பிரான்ஸில் இருந்து க காணொளி மூலம் காட்சி அளிப்பா என்று சொன்னால் எவ்வளோ ஏமாத்து. இப்படி ஏமாற்றி பிழைக்கிறதுக்கண்டே இருக்கணும். இது இந்த இந்த சேரமானண்டவர் ஒரு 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 தொலைக்காட்சியை வச்சு எப்படி அவர் வெளியில் வெளியில் உலகத்தில் உலாவி வர்றாருன்னு தெரியல. ஒரு கடை தெருவுக்கு போய்க்குள்ள கேப்பினம் எங்கே இருக்கிறா, இன்னது ஏன் இப்படி ஏமாத்துறீர்கள் என்று கேப்பினம். அவர் எப்படி அதற்கெல்லாம் போகாமலுக்கு வாழ்கிறாரோ தெரியல. அப்படி தான் ஒளிஞ்சு வாழலாம். ஒரு ஒரு பொய்யை சொல்கிறோன்னு சொன்னால் ஒரு சமூகத்துக்கு ஒழிக்கிறான்டா இப்படித்தானே வரும்.
என்ன மாதிரி என்று தெரியல. இப்போ பார்த்தா பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி முதலாம் மாதம், இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொண்டி என்ற இடத்துல, பிரான்ஸில் உள்ள பொண்டி என்ற இடத்துல அந்த மாநில அந்த இடத்துல உள்ள நகர சபையில் உள்ள முதல்வரையும் அழைச்சி ஒரு விழா ஒன்று நடத்தி இப்படி நடக்குது, கோலாகலமாக நடந்திருக்கணும். அதில் தான் இவைகளெல்லாம் பங்கு பெற்றிருக்கணும். யார் ஏரம்பு அருணா, ஏரம்பு ஸ்ரீதரன் என்று சொல்லி மதிவதனியுடைய அண்ணன் சகோதரங்கள், அண்ணனோ தம்பியோ ரெண்டு பேர் அவ பங்கு பெற்றிருக்கணும். மற்ற மதிவதனி அவ சகோதரி மாதிரி மதிவதனியுடைய அக்கா அக்கையாக இருக்கிற அக்காவாக இருக்கிற அருணாவும் சந்து அதில் பங்கு பெற்றிருந்தான்னு சொல்லப்படுது. இப்போ இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு வேலை செய்யணும். இப்போ எல்லாரும் பார்த்தா எல்லாரும் இப்போ விடுதலை புலிகளோ அல்லது தேசிய தலைவர் இவர்களுக்கு தனியாக மட்டுமண்டில்லை, இவர்களுக்கான ஆள் இல்லை, இல்லவே இல்லை.
முன்னாள் இயக்குநர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், கடுமையான தொனியில் தான் கேள்விகளை கேட்டபோதும் தந்தையை போன்று மிகவும் பொறுமையுடன் டெஸ் திரிபுதவி பதிலளித்ததாக தெரிவித்துள்ளார்.
அப்போ என்னென்னு சொன்னால் இவர்கள் இவர்கள் வந்து தாங்கள் தங்களுடைய உரிமை கொண்டாடி அவர் பாருங்க நாங்கள் ஒழிச்சு வச்சிருக்கிறோம்னு சொல்லி இந்த விழாவை எங்கே மா எங்கே துவாரகா இருக்கிறாவோ அந்த இடத்துல கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே, வச்சு மக்களுக்கு முன்னுக்கு வெளிப்படுத்த வேண்டியது தானே.
இதேபோன்று சுவிட்சர்லாந்து தலைநகர் பேர்னிலும் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சந்திப்பு ஒன்றை டெஸ் திருப்புதல்வி நிகழ்த்தியுள்ளார்.
இப்படி வருஷ கணக்காக வச்சு ஏமாத்துறோண்டா ஏதோ பிழைப்புக்காக இவர்கள் ஏமாத்தின வேண்டியதானே எடுத்துக்கொள்ளலாம்.
இதற்கு முதல் கடந்த பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுவிட்சர்லாந்து சூரிச் மாநகரிலும் பொதுமக்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் வரலாற்று சிறப்புமிக்க முதலாவது சந்திப்பை டெஸ்
முழு பிழைப்புவாதத்துக்காக ஏமாத்துறதுக்கு இதுக்கு இந்த சேரமானண்டவரும் துணை போய் கொண்டிருக்கிறார். இது அவர் மட்டுமல்ல, நிறைய பேர் இதுக்கு துணை போய் கொண்டு தான் இருக்கணும் இந்த இருக்கணும்னு சொல்லி. அப்போ ஒருத்தர் அங்கே அங்காலே ஒருத்தர் எங்கே இந்த டென்மார்க்கிலிருந்து கார்த்திக் மனோகரன் என்று அவர் ஒரு பக்கத்தால் அவர் ஒரு பக்கத்தால் சொல்லிக்கொண்டு அவர் வேறு ஒரு வேறு ஒரு நிலை எடுத்து கொண்டு இருக்கிறார். இந்தியாவில் இவை எப்படி எடுத்துக்கொண்டு இருக்கணும்? இது இதில் மக்களுக்கெல்லாம் தெரியும், மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஆனால் இந்த ஏமாத்து பரவழிகளை பார்க்கல வெறுப்பாகவும் ஒரு ஏனடா இப்படி ஒரு மனிதர் என்ற மாதிரி இருக்குது. இந்த உலகமே உலகம் என்ன எங்கட இந்த எங்கட மக்கள் அவ்வளவும் ஏமாற்றி வாழ வேணும் என்றது தான் கூடுதலாக இந்த தென்கிழக்கு ஆசியா ப பக்கமே அப்படித்தான் இருக்குது. ஒன்றை வச்சு இல்லாத ஒன்றை வெளியில் காட்டி அப்படி ஏமாற்றி வாழ வேணுமென்ற மாதிரி தான் இந்த போக்கு போய்கொண்டிருக்கிற பார்த்த பார்க்கத்தான் வெறுப்பு வெறுப்பாக இருக்குது. பாருங்க, போன மாதம் அதுக்கு முதல் மாதம் ஒரு அந்த திருவள்ளுவர் கலாச்சார மையம் அந்த பிரச்சனை இருந்து கொண்டு இருந்தது. யாழ்ப்பாண பண்பாட்டு நிலையம் அல்லது பண்பாட்டு நடுவகம் என்று மாற்றுங்கோன்னு சொல்லி மக்களெல்லாம் குரல் கொடுத்து அதுக்கு கூட மாற்ற இல்லை, முன்னுக்கு கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தை போட்டுட்டு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு அல்லது கலாச்சார மையம் என்று வச்சிருக்கணும். ரெண்டு வச்சால் இதுக்கு இது இந்த இதை பற்றி மக்கள் பார்த்துட்டு சரி யாழ்ப்பாணத்தை முன்னுக்கு போட்டாச்சுன்னுட்டு போயிட்டு வேணும். இந்த ஏமாற்று வேலையை பாருங்க. இதுக்கு இதுக்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லி இந்தியாவில் இயங்குற ஒரு தீவிரவாத இயக்கம் உண்டு. அது வந்து தீவிரவாத ஒரு பழமைவாதத்தை வச்ச கொண்ட இயக்கம் ஒன்று இருக்குது. அது ராஷ்ட்ரிய ஸ்வம் சேவக ஸ்வம் சேவக ஸ்வயம் சேவக சங்கம். ராஷ்ட்ரிய வாயில விடுவதில்லை, அவ்வளோ சங்கம் சமஸ்கிருதமும் வடமொழி சொல்லும். ராஷ்ட்ரிய இஸ்வை இஸ்வம் சேவக சங்கம், தேசிய தொண்டர் அணின்னு சொல்லி அதில் த தமிழில் சொல்கிறேன்டா சொல்லலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்தியாவில் தொடங்கப்பட்டது. இந்த இந்த தொடக்கம் இந்த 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 சபை தான் இந்த மகாத்மா காந்திக்கு எதிரான கோட்ஸே இந்த தொடக்கத்தில் வாழ்ந்த ஒரு அமைப்பு தான். அதுக்கு முதல் வேறு ஒரு பேரில் இருந்து இப்போ இந்த பிறகு இந்த இப்படி ஆர்எஸ்எஸ் என்று தொடங்கப்பட்டு அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த இந்த இயக்கம் தொடக்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் பேசுபொருளோ அல்லது நடவடிக்கை என்னென்னு சொன்னால் முழுக்கள் காவி மயமாக வேணும், கடவுள் மற்றது காவி மயமாகி ஒரு அந்த முஸ்லீம்களை எதிர்க்கிறதுக்காக வழிகிட்டது தான் இது. முஸ் முஸ்லீம்களுக்கு எதிரென்று சொன்னால் இந்துக்கள் அந்த மாதிரி காட்டி, இந்துக்கள் என்று சொல்லி ஒரு சமயம் இருக்கு இல்லையா, அவைகள் இந்துக்கள் என்று இரண்டு வைஷ்ணவம், புத்தம் மற்றது இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறதுக்காக, சைவம் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறதுக்காக இந்து இந்துக்கள் என்று சொல்லி ஒரு ஒன்றை துவங்கினது தான் இந்த ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் பின்னணியில் தான் இப்போ இங்கே வந்து திருவள்ளுவர் மண்டபம் வருது. யாழ்ப்பாணத்தில் உள்ள திருவள்ளுவர் மண்டபத்தை திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்று வர்றதுக்கும் ஆர்எஸ்எஸ் பின்னணி. என்ன காரணம் என்று சொன்னால், அங்கால சீனாவினுடைய பட்டு பாதை மற்றது சீனாவினுடைய அந்த முத்துமாலை என்று சொல்லி ஒரு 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 ஒன்று ஒன்று இருக்குது, ஒரு கடல் வழி பாதை என்று சொல்லி ஒன்று வச்சு கொண்டு இருக்கணும். ஒன்று அதில் அதை தவிர தடுக்கிறதுக்காகவோ அல்லது கொஞ்சமாகதுக்கு அதை குறைச்சி குறைக்கப்படுறதுக்காகவோ இலங்கையில் கால் பதிக்க வேணும், இந்தியா கால் பதிக்க வேணுமெண்டா என்ன செய்யலாம்டா, அங்கே உள்ளவர்களுக்கு சென்சிட்டிவாக ஒரு சாதியை சொல்லி ஒரு மக்களை இழுக்கலாம். இல்லை என்று சொன்னால் ஒரு ஒரு சமயத்தை ஒரு ஒரு சமயத்தை சமயத்தை அப்படி மத மதத்தை ஊட்டி வள அப்படி திருப்பலாம் என்ற மாதிரி தான் இந்த மதத்தை ஊட்டி நாங்கள் எல்லாம் இந்துக்கள் என்று சொல்கிற மாதிரி. அப்போ இலங்கையில் கொழும்பு, மட்டக்களப்பு, திருவண்ணாமலை, மலையக மலையகம் மற்றது யாழ்ப்பாணம் முழுவதும் பரவலாக தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்டியன்களும் இருந்தாலும் கூடுதலான தமிழர்கள் கடவுள் இந்து கடவுள் கடவுள்களை சிவனை சிவனை முருகனை பார்வதியை காளியை கும்பிடுறார்கள் இருக்கணும். இவர்கள் எல்லாரையும் வச்சு நாங்கள் இந்த சமய சைவ சமயம் என்று சொன்னதை எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் எல்லோரும் இந்துக்கள் என்று சொல்லி கூட்டி நாங்கள் இந்துக்களாக ஒன்று ஒன்றுபடுவோம் என்று சொல்லி இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் தான் அதுக்குள்ள வந்து உள்ளுடுது. உள்ளிட்டு இப்படி ஒரு மண்டபத்தை கட்டி கொடுத்து மண்டபத்தை கட்டி கொடுத்தோன்னே நாங்கள் அவர்களோட தொடர்பு இணைஞ்சு செயல்படுகிறவர்களாக செயல்படுவோம் என்று சொல்லி இன்னும் கொஞ்சம் காலத்தால் திருகோணமலையில் ஏதாவது ஒன்றை தொடங்குவேணும், இப்போ இந்த மட்டக்களப்பில் தொடங்குவேணும், இந்த மலையகத்தில் அப்படியே தொடங்கி இந்த இலங்கையில் உள்ள மக்களினுடைய எல்லாரையும் ஒன்றிணைச்சு தங்களுக்கு சார்பாக கொண்டு வர்றதுக்கு செய்யப்பட்டது தான் இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டத்தின் மே மூலமாக வந்தது தான் இந்த யாழ்ப்பாண கலை பண்பாட்டு மையத்தை மாற்றி திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் அல்ல திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று செய்யப்பட்டது. அப்படி தான் வந்தது என்று என்றுதான் எடுக்க நம்பக்கூடியதாக இருக்குது. இருந்துட்டு போகட்டும் இருந்துட்டு போகட்டும் திருவள்ளுவர் கலாச்சார மையம் மட்டும் இருந்துட்டு போகட்டும் என்று விடலாம். இருந்து அது வந்து கலாச்சாரம் என்று பெறாது. திருவள்ளுவர் நினைவு என்று வச்சுட்டு இருந்தால் கூடி பரவாயில்லை. திருவள்ளுவர் கலாச்சாரம் என்று வரைகள் தான் ஒரு பிரச்சனை வருது. என்னென்னு சொன்னால் தமிழர்களுடைய கலாச்சாரம்ன்றது ஒரு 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 மா இந்தியாவில் உள்ள தமிழர்களுடைய கலாச்சாரம் ஒரு மாதிரி பண்பாடு பண்பாடு ஒரு மாதிரி இருக்கும். த இங்கே யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்களுடைய பண்பாடு ஒரு மாதிரி இருக்கும். திருவள்ளுவர் முற்று முழுக்க தமிழ் கடவுளாக தமிழ் புலவராக இருந்துட்டு போனால் கூட அவருடைய பாட்டுகளும் அவருடைய கவிதைகளும் அவருடைய தொகுப்பும் அந்த திருக்குறள் என்ற தொகுப்பும் எல்லாம் அது ஒரு சித்தாந்தம். அது வந்து அது ஒரு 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 பண்பாடாக வர முடியாது. இப்போ கார்ல் மார்க்ஸ் வந்து அவருடைய முதலீடு மூலதனம் அதுகள் சொல்லி புத்தகங்கள் இருக்குது. அதுகளெல்லாம் அதுகளை படித்து பின்பற்றி அதில் தொடர்பவர்கள் அது வந்து அவருடைய சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் ஆகத்தான் இருப்பார்கள். அவர்கள் வந்து ஒரு காலம் பண்பட்டவர்களாக முடியாது. கால் கார்ல் மார்க்ஸ் என்ற பண்பாட்டை கொண்டவர்களாக இருக்க முடியாது. அதே போல் திருவள்ளுவருடைய திருக்குறளை படிக்கிறவர்கள் திருவள்ளுவருடைய திருக்குறளை பின்பற்றுபவர்கள் அவர்களுடைய சித்தாந்தத்தை பின்பற்றினவர்களாக இருப்பார் ஒழிய பண்பாடு ஒரு நாளும் பெறாது. இது யாழ்ப்பாணத்துக்கு என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஒரு இது வந்து ஒரு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பிராந்தியத்துக்கு பிராந்தியம் பண்பாடுகள் வேறுபடும். ஒரு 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 வடமராட்சியில் உள்ள உணவுக்கும் தென்மராட்சியில் உணவு பழக்க வழக்கங்களுக்கும் கணக்கு வேறுபாடு வேறுபாடு இருக்குது. எனக்கெல்லாம் வடமராட்சி உணவுன்னு சொன்னால் அவை தீயல் அவைகளுடைய உணவுகள் சரியாக நல்லா பிடிக்கும். எங்களுடைய எங்களுடைய அம்மான்ற ஊர் தென்மராட்சி, அம்மான்ற ஊர் நாங்கள் ஓடாவாடா தண்ணி என்ற அம்மா எங்களுடைய அப்பர் பேசுவார். அவை ஒரு ஒரு சும்மா சா சொதி மாதிரி வைப்பின் கறியல்னு சொல்லி எங்களோட பண்பாட்டை விட வடமராட்சின்ற உணவு அது அந்த பழக்க வழக்கம் அதெல்லாம் அதுகளெல்லாம் பண்பாடு அப்படி பண்பாட்டுக்கு வரும். அப்போ அதுகள் வேறு இதுகள் வேறாக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடங்களுக்குள்ளேயே வித்தியாசப்படும் பண்பாடுகள். அப்போ ஆனபடியாக யாழ்ப்பாண பண்பாடுன்னு சொல்லி மக்களுடைய பண்பாடு கலை உடுப்பு உடை பேச்சுவார்த்தை உண்டா இருக்கிறபடியால் அந்த உணவு பழக்க வழக்கங்களை விட்டு போட்டு மற்றதெல்லாம் சேர்ந்ததாக யாழ்ப்பாண பண்பாடுன்னு சொல்கிறது வேறு. இது வந்து திருவள்ளுவர் அதுக்குள்ள திருவாட்டு ஏழுவர் பண்பாட்டு மையம் என்று சொல்லி கடைசி வரையும் வைக்க முடியாது. இது சும்மா இப்போ அந்த ஆர்எஸ்எஸ் போல ஆக்கள் வந்து இந்த இந்த மக்களை ஒன்று இணைப்பதற்காக ஒரு ம மத ரீதியாகவும் ஒரு ஒரு சாதி ரீதியாகவும் அல்ல மொழி ரீதியாகவும் இப்படி வந்து இணைத்து போட்டு தங்களுடைய தங்களுடைய சுய லாபத்தை பின்பற்றி சுய லாபத்தை தீர்த்து கொள்றதுக்காக நடந்தது தான் இந்த திருவள்ளுவர் பண்பாட்டுக் கழகம். இது காலம் பதில் சொல்லும். அப்படி என்றாலும் காலம் ஒரு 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 இந்த ஒரு பேரை வச்சு போட்டு நடந்தால் பேரும் ஒன்றுக்கு ஒரு பின்பற்றுறது இருந்தால் கூட அங்கே நடவடிக்கைகள் எல்லாம் அந்த சூழல் சார்ந்து தான் இருக்கும். சூழல் சார்ந்து இருக்கும் பொழுது நாளடைவில்லை அது காலம் தீர்மானிக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். அதே போல் இந்த சேரமான் போன்றவர்கள் த தலைவருடைய பிள்ளை மகளை வச்சு காசு பணம் சம்பாதிச்சு வாழ்கிறது நி நிலைக்காதன்றது போல் இந்த திருவள்ளுவர் பண்பாட்டு நிலையம் என்று சொல்லி அந்த ஒரு பண்பாட்டு மாற்றி அமைச்சதும் நிலைக்காது. அதே நேரத்தில் நீங்கள் பாருங்க, அந்த பண்பாட்டு அந்த மண்டபத்தை பார்த்தால் போய் படங்களை பார்க்கல யா கொழும்பு கோட்டையினுடைய முன்பக்கம் மாதிரி இருக்குது. ஒரு பண்பாட்டு கலை பண்பாட்டு வைக்கிற ஒரு ஒரு மண்டபத்தினுடைய முகப்பு எப்படி இருக்க வேணும், அது அதின் அமைப்பு எப்படி இருக்கணும்னு பாருங்க. இது ஒரு சச்சதுரமாக இது ஒன்று இருக்குது, ஒன்று ஒரு கட்டிடம் மாதிரி இருக்குது. அதில் அந்த வரிசைக்கு பேரை போட்டிருக்கணும். எனக்கு அது நான் நேரடியாக போய் பார்க்கல, உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு நேரம் போகக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக நான் போய் அந்த கலா அந்த திருவள்ளுவர் அல்லது யாழ்ப்பாண பண்பாட்டு மையத்துக்கு ஒரு முறை விஷயம் போய் பார்க்கணுமென்று நினைச்சு கொண்டிருக்கிறேன், பார்ப்போம்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். இந்த Kooththadiveddai என்ற என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.